அம்மானா சும்மா இல்லடா, அவ இல்லன்னா யாரும் இல்லடா. அட இந்த நேரத்துல யார் ஃபோன் பண்றது? அட அம்மா பத்தி பண்ணோடனே அம்மாவே ஃபோன் பண்றாங்க. ஹலோ அம்மா, என்னம்மா ஆண்டி வீட்டுல செம்ம ஜாலி போல.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எங்க வெளியே வந்திருக்க? ஒரே வண்டி சவுண்டா இருக்கு.
ஆமா, நீங்க எங்களை விட்டு போயிட்டீங்க, எங்களுக்கு பசிக்காதா? அதான் வெளியே போய் எங்களுக்கு அதான் சாப்பிட வாங்கிட்டு வந்தேன்.
ஏய், போய் சொல்லாத, உண்மையா சொல்லு. உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானே போயிட்ட நீ?
அம்மா இருங்கம்மா, நான் உங்களுக்கு வீடியோ காலே பண்றேன். அம்மா இங்க பாத்தீங்களா, நம்ம வீட்டு கேட்டு இப்பயாவது நம்புறீங்களாம்மா? ரொம்ப பசிச்சுமா, அதனால தாம்மா போய் பிரியாணி வாங்கிட்டு வந்தேன்.
டேய், இந்த உச்சி வெயில்லையாடா போய் பிரியாணி வாங்கிட்டு வந்த? ஏதோ காத்து கருப்பு வந்தா என்னடா பண்ணுவ?
இன்னுமாம்மா இந்த பேய் பிசாசுலாம் நம்பிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டுல இருக்க பேயோட பெரிய பேய பாத்துட்டீங்க. இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோ இப்ப உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
டாலிஷ், ஆமா, உன் பின்னாடி யாரு நிக்கிறது?
என்னது ஏன் பின்னாடியா? அம்மா அததான் பிளாஷ் லைட்டா இருக்கும்மா.
பே.
டேய் தள்ளுடா.
அம்மாவா குடு. ஹாய்மா.
இங்க பாத்தீங்களா, பெரிய பேய்.
ஏய், அது பெரிய பேய் இல்லடா, என் பெரிய புள்ள.
பெரிய தொல்லை. ஊருக்கு போனீங்களே, உன்னைய கூட்டிட்டு போனீங்களா?
ஏ டாலிஷ், பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஆமா வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா அது உனக்கு இல்ல, எனக்கு. ஓரமான இல்ல.
அம்மா இவனை பாருமா, எனக்கு பிரியாணியே தர மாட்டேங்கிறான்.
டேய் டேய், சண்டை போட்டுக்காதீங்கடா. தம்பிய பத்திரமா பாத்துக்கோ. அம்மா நாளைக்கு வந்துடுறேன்.
சரிம்மா, பாய்.
சரிப்பா.
உள்ள வரும்போது அந்த கேட்டையும் கதவையும் சாத்திட்டு வா.
ஆமா, இவர் சொன்னோனே கேட்டனும் போடா. ஐயோ அம்மா.
என்ன இப்படி இடிச்சிட்டு போறான்? கதவு சாத்துறானா இல்லையா? சாத்திட்டானா? அந்த பயம் இருக்கணும். டேய் சாமி, ஒழுங்கா போயிடு. உன் கூட சண்டை போடுற மூட்ல இல்ல, பிரியாணி சாப்பிடுற மூட்ல இருக்க, ஒழுங்கா போயிடு. என்கிட்ட வச்சுக்காதடா.
ஆஹா, நான் போமாட்டேன்.
என்ன சாமி, டான்ஸ் ட்ரெஸ் காம்படிஷன் போல ஃபர்ஸ்ட் பிரைஸ் உனக்கு தான்டா. ஏய் உன் பர்ஃபார்மன்ஸ்லாம் எங்க காமிக்காத, போய் ஸ்டேஜ்ல காமி. தள்ளு. விளையாட நேரம் காலி இல்ல அவனுக்கு. டேய் சாமி, டேய் நீ எப்படி அதுக்குள்ள இங்க வந்த? டேய் சாமி, அப்பனா வெளிய இருக்கிறது உண்மையாவே பேயாடா? ஐயோ டேய் சாமி, அப்படின்னா நீ கதவு சாத்துறியாடா?
நான் சாத்துறடா, அந்த பேய் தான்டா சாத்துச்சு.
டேய் சாமி, அம்மா உன்கிட்ட என்ன சொன்னாங்க? என்ன பத்திரமா தானே பாத்துக்க சொன்னாங்க. ஆனா நீ என்ன தனியா அந்த பேய்கிட்ட விட்டு வந்துட்டியா? இரு, அம்மா வரட்டும் சொல்றேன்.
பயப்படாதடா தம்பி, பயப்படாத. அண்ணன் நான் இருக்கேன், என்னையும் சேர்த்து எப்படியாவது காப்பாத்திடுறா.
உன்னை நான் அண்ணனா வச்சுக்கல, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. டேய், ரொம்ப நேரமா அமைதியா இருக்கேன், நீ வேணா போய் பாரு அந்த பேய் போயிடுச்சானு.
நானா போக மாட்டேன், எனக்கு பேய்னா ரொம்ப பயம்.
ச்சே, உன்னெல்லாம் ஒரு அண்ணனா வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண முடியாது, நானே போய் பாக்குறேன். ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பிரியாணியை சாப்பிட்டிருப்ப. இப்ப தெரிஞ்சிருச்சு நீ ஏன் என் பின்னாடி வந்தேன்னு. ஏய் பே, நீ சாதா பிரியாணி தானே சாப்பிட்ட, என்கிட்ட ஸ்பெஷல் பிரியாணி இருக்கு, நீ அதை சாப்பிடுறியா?
இதோட ஸ்பெஷல் பிரியாணியா? எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
ஏய் சாமி, இங்க வாடா.
அம்மா பேய்.
ஏய் சாமி, இந்த பேய்க்கு நம்ம வச்சிருக்க ஸ்பெஷல் பிரியாணி எடுத்துட்டு வாடா.
ஸ்பெஷல் பிரியாணியா?
ஏய் சாமி, நம்ம கிட்ட பழைய சோறு இருக்குல்ல, அதுல நிறைய மிளகாத்தூள் கொட்டி எடுத்துட்டு வா. அதை நம்ம பிரியாணி சொல்லி இந்த பேய்கிட்ட கொடுத்துருவோம். இனி அந்த பேயை ஒரு வழி பண்ணிடலாம்.
ஆ சரிடா.
என்ன சாம், ஓகேவா?
ம் இந்தா, இது ஃபுல்லா பிரியாணி இருக்கு, சாப்பிடு.
ம்.
காரம் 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 காரம், தனி தனி. பசங்களா, இதுதான் உங்க வீட்டு ஸ்பெஷல் பிரியாணியா? காரம்.
எங்க வீட்டுல பிரியாணி சாப்பிட வந்த?
நான் இப்ப போறேன், அப்புறம் நீ பிரியாணி வாங்க வருவல்ல, அப்ப வரேன்.